நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் டவுனை இணைக்கக்கூடிய கருப்பந்துறை பாலம் இடிந்து விழுந்துள்ளதால் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் செல்வராஜ் நேரலைகள் வழங்கிய தகவல்களை கேட்கலாம்.
கடந்த 3 தினங்களாக நெல்லை மாவட்டத்தில் மிக கனமழை பெய்ததன் காரணமாக நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக 1,20,000 கனஅடிக்கு மேலாக இந்த தண்ணீர் என்பது தாமிரபரணி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளன. இந்த தாமிரபரணி ஆற்றில் திறந்துவிடப்பட்டதன் மூலமாக பல்வேறு பாலங்கள் நீரில் மூழ்கியது. இந்த பாலமாக நெல்லை மாவட்டத்திலேயே மிக நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த கருப்பந்துறை பாலம் என்பது நெல்லை டவுனையும் மேலப்பாளையத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக உள்ளது. இந்த பாலம் மிக பழமையான பாலமாக உள்ளது. இந்த பாலத்தில் காமராஜ் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டுள்ள மிக பழமையான பாலம். ஆனால் இந்த பாலம் தான் நேரடியாக மேலப்பாளையத்திலிருந்து டவுனுக்கு செல்லக்கூடிய பாலமாகவும் மிக அதிகமான போக்குவரத்து இருக்கக்கூடிய பகுதியாகவும் இருந்து வந்தன. குறிப்பாக மேலப்பாளையத்திலிருந்து thenkasi, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு செல்ல வேண்டுமானாலும் இந்த பாதையை தான் அனைவரும் பயன்படுத்தி வந்தார்கள். இந்த நிலையில் கடந்த 3 தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக, மேலும் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த பழமையான பாலம் என்பது இன்று முற்றிலுமாக கிட்டத்தட்ட ஒரு 100-200 அடிக்கு மேலாக அந்த பாலம் என்பது இடிந்து அப்படியே தாமிரபரணி ஆற்றில் கிடக்கிறது. மேலும் கூட்டு குடிநீர் திட்டம் ஏனென்றால் நெல்லை மாவட்டத்தில் இருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய கூட்டு குடிநீர் திட்ட பணிகளும் முற்றிலுமாக அது அகற்றப்பட்டு உடைந்து கீழே விழுந்துள்ளது. ராட்சச பைப்புகள் கூட தண்ணீரில் மிதந்து கிடக்கக்கூடிய நிலைதான் தற்போது இருந்து கொண்டு வருகிறது. இதனால் குடிநீர் பாதிப்பு என்பது நெல்லை மாவட்டத்திலிருந்து செல்லக்கூடிய மேலப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மற்றும் புறநகர் பகுதிக்கு செல்லக்கூடிய அனைத்து பாதைக்கும் செல்லக்கூடிய தண்ணீர் என்பது முற்றிலுமாக மிகப்பெரிய பாதிப்பு என்பது ஏற்படும். குடிநீர் விநியோகம் கூட செய்ய முடியாத அளவிற்கு அந்த பெரிய பெரிய ராட்சச பைப்புகளும் உடைந்து கீழே விழுந்துள்ளது. மேலும் இந்த பாலம் மிக பழமையான பாலம் என்பதாலும் போக்குவரத்து என்பது முற்றிலுமாக தடைப்பட்டுள்ளது. ஏனென்றால் யாரும் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இது குறித்து இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் ஒரு பேசுவோம். ஐயா வணக்கம். இந்த பாலம் மிக பழமையான பாலம். இந்த பாலம் எப்போ விழுந்தது, நீங்க எப்போ பார்த்தீங்க, இதனால என்ன பாதிப்பு இருக்கு?
இல்லை, இது லட்சக்கணக்கான மக்கள் போயிட்டு வரக்கூடிய பாலம். குறிப்பாக மேலப்பாளையம் பாளையங்கோட்டை பகுதியிலிருந்து இங்கே Tirunelveli க்கு வரக்கூடிய அந்த பாலம், அது போக கோபாலசமுத்திரம் வழிக்கும் சுத்தமல்லிக்கும் போகக்கூடிய பாலம். இது ஒரு பிரதான முக்கியமான அடிப்படை மக்களுக்கு தேவையான பாலம். இந்த பாலம் ஒரு 60 ஆண்டு காலத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட பாலம். பாலம் ஸ்ட்ராங்காக இருந்தது. அது பக்கத்தில் ஒரு பைப்பு லைன், கூட்டு குடிநீர் திட்டத்தினுடைய பைப்பு லைன் பாலம் ஒன்று புதுசாக போட்டிருந்தாங்க. அந்த பாலத்தை முறித்து இந்த பாலத்தில் விழுந்து பாலம் விழுந்துட்டு.
இல்லை, இப்போ நீங்களே தெரிவித்தீங்க, இதனால லட்சக்கணக்கான வாகனங்கள் தினந்தோறும் செல்லக்கூடிய பாலம். இதனால எந்த பகுதி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பா இருக்குமே?
இது குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மேலப்பாளையம் பகுதியில் உள்ள மக்களுக்கு தொழில் ரீதியாக அப்புறம் பல்வேறுபட்ட அடிப்படை தேவைக்காக போகக்கூடிய பாலம் இது வந்து குறிப்பாக Tirunelveli க்கும் மேலப்பாளையத்துக்கும் இந்த போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது.
பாலத்தில் வந்து அவர் தெரிவித்தது போலவே தினந்தோறும் லட்சக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய பாலமாக இருக்கிறது. வாகனங்கள் அதிகமாக இந்த பகுதியிலிருந்து தான் செல்லக்கூடிய மிக அவர் தெரிவித்தது போலவே மற்ற பகுதிக்கு மேலப்பாளையத்திலிருந்து மற்ற பகுதிக்கு செல்ல வேண்டுமானாலும் அதே போல டவுனிலிருந்து பல பகுதிக்கு புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கு செல்ல வேண்டுமானாலும் இந்த பாலத்தை தான் அந்த பொதுமக்கள் வந்து பயன்படுத்துவார்கள். ஆனால் மிகவும் பழமையான பாலம் என்பது தற்போது 200 அடிக்கு மேலாக அந்த பாலம் என்பது இடிந்து உள்ளது. தற்போது போக்குவரத்து என்பது தடை விதிக்கப்பட்டன. இனிமேல் இவர்கள் மேலப்பாளையத்திலிருந்து செல்ல வேண்டுமானால் கிட்டத்தட்ட ஒரு 6 இல்லை 7 கிலோமீட்டர் அவர் சுற்றி தான் நேரடியாக நெல்லை டவுனுக்கு செல்ல வேண்டும். அதே போல இந்த பகுதியைச் சேர்ந்த மக்களும் கருப்பந்துறை பகுதியைச் சேர்ந்த மக்களும் நெல்லை சந்திப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கு சென்றுதான் மேலப்பாளையம் வழிக்கு கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒரு 8 கிலோமீட்டருக்கு வழியாக சென்றால்தான் அவர்கள் கருப்பந்துறை பகுதி மக்களும் அந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு செல்ல முடியும். இந்த பாலத்தின் மிகப்பெரிய ஒரு இடிந்து விழுந்துள்ள சம்பவத்தால் இந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய மனவேதனை அடைந்துள்ளார்கள். தற்போது வரை இங்க ஏனென்றால் கடந்த 2 தினங்களாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு பிறகு இன்று காலை தான் சற்று தாமிரபரணி ஆற்றில் தண்ணீர் என்பது குறைந்துள்ளது. அந்த குறைந்ததை நேரடியாக பொதுமக்கள் பார்த்து ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் தங்கள் தகவலை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இப்போதுதான் அந்த தண்ணி வடிந்த உடனே தான் அந்த நேரடியாக சென்று பார்க்கும்போது தான் அந்த பாலம் இடிந்து கிடந்தது. ஒவ்வொரு அதிகாரிகளும் தங்கள் தகவலை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இதுவரை யாரும் எந்த அதிகாரியும் இதுவரை வரவில்லை. பொதுமக்கள் தான், இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தான் நேரடியாக இந்த பாலத்தை பார்வையிட்டு வருகிறார்கள். இது தொடர்பாக அதிகாரிகளும் தங்கள் தகவலை தெரிவித்துள்ளார்கள்.